அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த இன்ஸ்டியூட்டில் வந்து 2016 டிசம்பரில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணிவிட்டு நான் சும்மா சாரை பார்க்க தான் வந்தேன். அவர் பார்த்துட்டு எங்கள் அண்ணன் சொன்னாங்க, சாரை போய் பாரு ஜாயின் பண்ணுவார்னு. நான் ஒன்று கூட எடுத்து வரல. சாரு வா கிளாஸ்க்கு வா அப்படின்ட்டு போயிட்டாரு. இங்கே வந்து பார்த்தா ஹிஸ்ட்ரி கிளாஸ் எடுத்தார், நல்லா இருந்துச்சு. மதியம் கரண்ட் ஈவெண்ட்ஸ் எடுத்தார், அதுவும் ஓகே. சரி இங்கே ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு ஜாயின் தான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஹாஸ்டல் எங்கள் அம்மா என்னை சேர்க்க சேர்க்க சொன்னாங்க. எனக்கு ஹாஸ்டலே பிடிக்கல. எப்படியாவது ஹாஸ்டலை விட்டு போயிடணும் போயிடணும்னு போய் சார்ட்ட அடிக்கடி நிற்பேன், வெக்கேட் பண்ணுறேன் சார், வெக்கேட் பண்ணுறேன் சார்னு. ஆனால் ஒரு தடவை கூட என்னை விட்டதில்லை. ஒரு தடவை போயே ஆகணும் அப்படின்னு போய் விட்டு நின்றுட்டு இருந்தேன் பாருங்க. அப்போ ஒரு வேளை விட்டுருந்தாருன்னா நான் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன். இப்படி சார் அடிக்கடி விடவே இல்லைங்களா. சரி இனிமேல் இங்கேயே இருந்து படிச்சிடலாம் அப்படின்னு உட்காந்து படிச்சு தான் இந்த எக்ஸாம் நான் பாஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபீஸ் வந்து சார் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரு. ஏன்னா எங்கள் ஃபேமிலி வந்து ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அம்மா இங்கே சேர்த்து விடவே முடியாது. நாங்கள் ஃபஸ்ட்டு நான் என்னுடைய புடிவாதத்தில் நான் எப்படியாவது ஒரு வருஷத்தில் பாஸ் பண்ணிடுவேம்மா, அதுக்குள்ளே பாஸ் பண்ணுனா நானே வந்துடுறேன்னு. அதே மாதிரி 1 இயர் நான் வந்து 8 மாதம் கழிச்சு இந்த எக்ஸாம் வந்துச்சு. அந்த எக்ஸாம்லேயே பாஸ் பண்ணிட்டேன். ஆனால் இன்னும் எங்கள் அம்மா நான் பாஸ் பண்ண நம்பவே இல்லை. எங்கள் அம்மா நான் பாஸ் பண்ணிட்டேன்னு சொன்னா எங்கள் அம்மா நம்பவே மாட்டேங்கிறாங்க. வேலை வரட்டும் அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் பாஸ் பண்ணதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கு சாரும் எங்கள் அம்மாவும் தான் காரணம். நான் அதுக்கு சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
இன்ஸ்டியூட்டில் நல்லா படிச்சிங்களா?
இன்ஸ்டியூட்டில் சார் நான் எப்படின்னா கிளாஸ் நல்லா கவனிப்பேன் சார். ஃபுல்லாக அட்டென்ஷனில் கவனிப்பேன். இங்கே கவனிச்சனால இங்கேயே நல்லா படிச்சிருவேன். போய் 9:30 வரையும் மட்டும் தான் நீங்கள் நடத்த நான் படிப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுதோ அதை படிச்சிருவேன் சார். அப்புறம் காலைல எழுந்துச்சு நீங்கள் கிளாஸில் என்ன நடத்துனீங்களோ அதை ஒரு டைம் ரிவைஸ் பண்ணிட்டு வந்து டெஸ்ட் எழுதுவேன் சார். கொஸ்டின் ஹவர்ஸ் நல்லா யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு கொஸ்டின் கேட்கும்போது நல்லா எனக்கு ஆன்சர் தெரியும். நான் பொறுமையாக தான் சொல்லுவேன். வேகமாக சொன்னால் எனக்கு தொண்டையை வலிக்கும். பொறுமையாக சொல்லுவேன். தெரியலனா பின்னாடி யாராவது சொல்கிறாங்களா அதை கவனிச்சிக்குவேன். கவனிச்சிக்கிட்டு அப்படியே மைண்டில் ஏற்றிக்குவேன்.
அப்படி படிச்சிங்க நல்லா?
நல்லா படித்தேன் சார்.
ஷார்ட்கட்லாம் படிச்சிருவீங்களா?
ஷார்ட்கட் அதிகமாக நான் ஷார்ட்கட்டு ஜிகேக்கு தான் சார் படித்தேன். தமிழ் நான் ஓரளவு வீட்டில் இருக்கும்போதே டைப் கிளாஸ் போயிட்டு போய் தமிழ் அப்பப்போ படிப்பேன் சார். அப்போ அங்கே வந்து ஜாயின் பண்ணி தமிழ் நல்லா எனக்கு வந்துருச்சு சார். ஜிகேக்கு மட்டும் உங்கள் ஷார்ட்கட் ஃபுல்லாக படிச்சுக்கிட்டேன் சார்.
ஹலோ ஏயா, எல்லாம் நல்ல முறையாக படிங்கய்யா. உங்களுக்கு எனக்கு 70 வயசு ஆகுது. எங்கள் காலத்தில் படிக்கல. நாங்கள் எப்படியோ காட்டை பிணைஞ்சி நாங்கள் முன்னேறணும். இன்றைக்கி படிப்பு தான் உங்களுக்கு முக்கியம். என்ன நல்ல முறையாக நீங்கள் படித்து சார் சொல்கிறத கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி சார் இந்த மாதிரி சாரின்னு நல்ல முறையாக படித்து நீங்கள் முன்னேறணும். உங்களை நாங்கள் மகிழ்ச்சியாக பார்க்க வேணும். சரிதானா?
உங்க வயசு என்ன? அங்க பார்த்து.
எனக்கு 66 வயசு ஆகுதுமா.
சரி, ஏன் பாப்பாவுக்கு ஏன் இப்படி ஆச்சு?
பாப்பாளுக்கு சொல்லட்டுங்க சார், சொல்லட்டா?
ம்.
நல்லா பிறந்து 1.5 ஒரு 8 மாதம் வரைக்கும் நல்லா நடந்து தெரிஞ்சுதாயா. நடந்து தெரிஞ்ச புள்ள நான் காட்டுக்கு போயிட்டு வந்தேன்னா குந்தன புள்ள எழுந்திருக்கல. எழுந்திருக்கலையேன்னு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனேன். கொண்டு போய் பார்த்தா இது எலும்புள்ள வாதம், இங்கெல்லாம் பார்க்க முடியாது, நீங்கள் தஞ்சாவூருக்கு கொண்டு போங்க அப்படின்னாங்க. அங்கே நமக்கு தஞ்சாவூருக்கு போய் பழக்கம் இல்லைன்னு திருச்சி கொண்டு வந்தேன். திருச்சியில் போய் பார்த்தேன், ஒன்றும் சரியாக ஆகலை. அப்புறம் கொண்டாந்து வச்சு ஏதோ பள்ளிக்கூடத்துக்கு 12வது மட்டும் படிக்க வச்சேன். 12வது படித்து ஒரு வருஷம் வீட்டில் இருந்து டிகிரி 3 வருஷம் பண்ணுச்சு, பிஎடு பண்ணுச்சு. மடக்கி ஒரு வருஷம் வீட்டில் வச்சுருந்து சரி வச்சிருந்து ஊனமுட்ட பிள்ளைய நம்ம என்ன பண்ணுறது, எவுத்தியோ ஒரு இடத்த சேர்த்து விட்டோம்னா அது ஒரு தொழிலுக்கு போனால் 10 ரூபா சம்பாரிச்சதுன்னா நமக்கு இம்சம் இல்லாமல் இருக்குமேன்னு நான் கொண்டாந்து சேர்த்து விட்டேன் திருச்சியில் NRL. ஏதாவது படித்து எனக்கு எப்படியோ ஒரு வேலை கிடச்சிருச்சு, எனக்கு சந்தோஷம்.
எந்த வயசுல அப்படி ஆச்சு?
8 மாதத்துலேயே ஆச்சு சார். 8 மாதத்துலேயே.
8 மாசத்துல.
8 மாதத்துலேயே நடந்து நல்லா தெரிஞ்சுது. 8 மாதத்தைய புள்ளையா கிடையாது. பிறந்து 8 மாதத்துலேயே இதுலேருந்து அந்த இட தெரு போயிடும், அந்த தெருலேருந்து இந்த தெருவுக்கு வந்துடும்.
வீட்டுக்காரரு
அவர் அப்பெல்லாம் இருந்தார், இப்போ செத்து 9 வருஷம் ஆச்சு.
அப்படி ஆனப்ப என்ன நினைச்சீங்க?
ஆரம்பத்தில்
அது மாரி ஆயிட்ட பிறகு, இளம் பிள்ளை வாதம் வந்த பிறகு என்ன நினைச்சீங்க நீங்களும் உங்க வீட்டுக்காரரும்?
நாங்கள் ஒன்றும் நினைக்கலிங்க.
ம்
எல்லாம் சொந்தத்தில் போனோம்னா அப்படி இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அத்தை மவன் மாமன் மவோ அதனால அப்படி ஆயிடுச்சுங்கிறாங்க.
ம்
அப்புறம் தடுப்பூசி போடல நாங்கள், அந்த காலத்தில் ஒரு ஊசியும் போடல சார்.
ம் ம்.
அதை அப்படியே விரும்பல.
தொடர்ந்து வளர்க்கறதுக்கு கஷ்டமெல்லாம் இருந்திருக்கும்.
கஷ்டமாக தான் இருந்துச்சு சார்.
அது பொம்பளை பிள்ளை வேற.
இது பையன் பெருசு, ரெண்டாவது பொண்ணு, இது மூணாவது. இதால தான் கொஞ்சம் கஷ்டம் இல்லை. அவர் இருந்திருந்தானே எனக்கு கஷ்டம் இல்லை. இன்னைக்கு 10 ரூபாய்க்கு சம்பாரிச்சா கூட எங்களுக்கு நிம்மதியாக ஓட்டிவிடும்.
இப்போ எப்படி வருமானம் எப்படி?
வருமானம் என்ன சார், ஒரு ஏக்கர் நஞ்சம் இருக்குது. பையன் பயிர் வச்சுக்கிட்டு ஏதோ 4 மூட்டை சோத்துக்கு தரோம். ஏதோ கடைப்பட்டா வேலை வெட்டிக்கு ஓடுறது, இல்லாட்டி வீட்டை இருக்கிறது.
இப்போ அதே இளம்பிள்ளை வாதத்தினால பாதிக்கப்பட்ட பொண்ணால இப்போ உங்களுக்கு பெரிய கௌரவம் தானே?
ம். அதால் நான் கொஞ்சம் கஷ்டம் இல்லை சார், முடிஞ்ச வரைக்கும் பார்த்தேன், என்னால் முடியல, அப்புறம் நான் விட்டுட்டேன். என்ன பண்ணுறேன்?
இப்போ கௌரவம் தானே அது?
ஒரு காலம் அப்படியே ஆப்ரேஷன் பண்ணேன் சார், கொண்டு திருச்சியில்.
பெருமை இல்லை. அதை விட்டுருங்க.
ம்.
உங்க வேலை வாங்கினது உங்களுக்கு சந்தோஷம் தானே?
எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
ம். என்ன டிபார்ட்மெண்ட்மா?
தணல்.
Police department.
ம்.
குரூப் 2ல போலீஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்காங்க. குரூப் 2ல Police department.
ஆ.
ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப
இன்னும் பெரிய அளவுக்கு வருவாங்க. நீங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு அவங்களோட போய் இருக்கலாம்.
சரி சார்.
சரியா?
ஆ.
ரொம்ப சந்தோஷம்.
இதான் நான் வாங்குற இலவச பணம். நான் இனிமேல் யார்கிட்டையும் இலவசமாக பணம் வாங்க மாட்டேன்.
நல்லா கேட்டுடணும் முதல்ல. சரியா? அப்ப நம்ம சாதிக்கிறதுக்கு எந்த தடையும் இல்லைல்ல. எதையாவது காரணத்தை சொல்லி படிக்காம இருக்கிறதுக்கு இவங்கெல்லாம் உண்மையிலே எவ்வளோ பெரிய உற்சாகம், எவ்வளோ பெரிய எடுத்துக்காட்டு உண்டா இல்லையா? உங்களோட தொடர்ந்து ஒரு இடத்துல உட்காரக்கூட முடியாது. தொடர்ந்து உட்கார முடியுமா?
முடியாது சார், முழங்கால் வலிக்கும் சார். மாற்றி மாற்றி தான் சார் நான் காலை போட்டு போட்டு உட்காந்து.
உங்களால் உட்காரவாச்சும் முடியும். இவங்களாம் உட்காரக்கூட முடியாது. நிற்கிறது சான்ஸே இல்லை, உட்காரவே முடியாது. அது நம்ம கிளாஸ் 5 மணி நேரம், திருப்பி 2.5 மணி நேரம், 3 மணி நேரம். அப்போ கிட்டத்தட்ட அதில் அவ்வளோ நேரம் உட்காந்து, அதனால தானே சாதனை பூக்களை ஏந்து முன்னே நல்ல செடிகள் இலை பாரிடுமோ. சரியா?
ஆ சார்.
வாழ்த்துக்கள். துறை காவல்துறை சொன்ன சார் இப்போதான் நீங்கள் உங்களுக்கு நிறைய பேர் கிடைக்கிறாங்க போல இருக்கு. வெரி குட். காவல்துறை வேற. ஸோ ரொம்ப சூப்பர், நல்லா பணிபுரிங்க.
சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
இன்னும் குரூப் 1 எல்லாமே எழுதுங்க.
ஆ சரிங்க சார்.
சரியா? ஏஜ் உங்களுக்கு 27 பாருங்க.
27 சார்.
சூப்பர், சந்தோஷம். இவங்க வந்து ஊர் பேர் சொல்லுங்க.
விலாகம்.
விலாகம். விலாகம் வந்து என்னோட ஃபாதர் இன்லா ஊருக்கு பக்கத்து ஊர். திருமழபாடி, கண்டிரா தீர்த்தம், அதுக்கு பக்கத்து ஊர் விலாகம். ஸோ அங்கேருந்து வேறு வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். சரியா? வாழ்த்துக்கள். நல்லா.
வணக்கம், என்னுடைய பேர் ராஜேஸ்வரி. நான் ஜெயங்கொண்டம் பக்கத்தில் வேணாநல்லூர் கிராமத்துலேருந்து வரேன்.
எங்கள் அம்மா பிறந்த ஊர். ம்
லேப் அசிஸ்டண்ட்டில் ஓவரால் 22, கம்யூனல் வந்து 10.
ம் கம்யூனல் ரேங்கில் 10.
10.
ம்.
நான் வந்து 2016லேயே இங்கே ஜாயின் பண்ணிட்டேன். நானும் இது மாதிரி பாராட்டு விழாவை பார்த்து தான் ஜாயின் பண்ணேன். எனக்கு இவ்வளோ லேட் ஆகிடுச்சா, நீங்களாம் இப்படி லேட்டாக யாரும் இது பண்ண வேணாம். சீக்கிரமாகவே கொடுத்த டைமில் அவங்கவுங்க அச்சீவ் பண்ண பாருங்கள். அப்புறம் அப்பா ஹாஸ்டலுக்குலாம் பார்க்க வரும்போது வாட்ச்மேன்ட்ட எப்போதும் சண்டை தான். மேலே வந்து கிளாஸ் ரூமை பார்க்குறேன், பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து வாட்ச்மேன் வந்து கிளாஸ் ரூமை கூட பார்க்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ தான் நான் சொல்லுவேன், சரி விடுங்க, நான் ஒரு வழியாக பாராட்டு விழாவுக்கு உங்களை அழைச்சிட்டு போய் காமிக்கிறேன் விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஒவ்வொரு தடவையும் இது சொல்லி தான் ஃபீல் பண்ணுவாங்க, மேலே கூட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் சாரோட கிளாஸ் யாரும் மிஸ் பண்ணாதீங்க, லீவ் போடாதீங்க யாரும். கிளாஸ்லேயே மேக்ஸிமம் அப்சர்வ் பண்ணுங்கள் கிளாஸ் எல்லாம். அப்புறம் ஷார்ட்கட்லாம் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். அன்னன்னைக்கு நடத்துகிறது அன்னன்னைக்கு முடிச்சிடுங்க. டார்கெட்லாம் சேர்த்து வச்சிங்கன்னா அது படிக்கவே முடியாது. ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. 2 நாளைக்கு ஒருக்க முன்னாடி படித்ததை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க.
டீப்பழூர் பக்கம் வேணாலூர் சார் அம்மா ஊர் தான். அவங்க பெரிய 7 கிராமம் பயிர், பெரிய குடும்பம் எல்லாம். அவங்க வேலை 10-20 ஆள் வேலை செஞ்சவங்கெல்லாம் இன்னைக்கு பணக்காரன் ஆகிட்டாங்க. அவங்க கொஞ்சம் ஏழ்மையாக இப்போ குடும்பம் கொஞ்சம் நொடிச்சு போயிருக்கு. 7 கிராமம் சீவரந்தம், அருமொழி, அணக்குடி, வாழைக்குறிச்சி, மாதந்தூர், காரக்குறிச்சி, 7 கிராமம் பயிர் அவங்க வச்சு எல்லாம் டெவலப்பாக இருந்தாங்க. அங்கே அவங்க அப்பா இது சுப்பிரமணிய படையாச்ச ஆளுவா டீப்பழூர் கோட்டை எல்லாம் சொல்லிப்பாங்க. பெரிய சுப்பிரமணிய படையாச்ச இவன் பெரிய வாழ்ந்தவனா அவரே போய் போய் இருந்த இடத்துல போயிட்டாங்க. இவன் பெரிய அவரோட பெரிய பணக்காரனான்னு இப்படி பேசுவாங்க. நல்லா வாழ்ந்த குடும்பம். 20-30 ஏறு ஓட்டிக்கிட்டே இருக்குமா, அது நிறுத்திவிட்டே சாப்பிட மாட்டாங்களாம். மாற்றி மாற்றி ஆள் ஓட்டிகிட்டே இருப்பாங்களாம். அப்படி வாழ்ந்த குடும்பம். அம்மா சாரு ஊர் தான் நாங்கள் வேணாலூர்.
சார் அம்மா ஊர் தான். நாங்கள் ஒரு விவசாய குடும்பம்தான். எங்கள் பிள்ளைய 2 வருஷமாக இதில் படிச்சுக்கிட்டே இருக்குது. நீ எம்மா ஆனாலும் பரவாயில்லம்மா, நீ படித்து பாஸ் ஆகு, நீ பணத்தை பற்றி பார்க்காத அப்படின்னு சொல்கிறது. படிக்க வந்தரும் வருவாந்தரும், அம்மா சொல்லுமா சாருக்கிட்ட நான் வேணா ஊர் தான் சொல்லுமா. இல்லைம்மா அவங்களா தெரிஞ்சுக்காத அணிலும் நான் சொல்லக்கூடாதம்மா அப்படின்னு சொல்லும். இல்லைன்னு சொல்லணுமான்னு சொல்லாது. என்னைக்கு நான் பாராட்டு விழாவுக்கு உங்களுக்கு கொண்டு போய் மேடையில் ஏற்றுறனோ அன்னைக்கு தான்மா அவ சாருக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிச்சு. எப்படி இருந்தாலும் நான் பாஸ் ஆகிக்கிட்டு தான்மா வருவேன் அப்படின்னு சொல்லிச்சு. நாங்கள் பல கஷ்டம் எங்களுக்கு. அது 9வது கொண்டாந்து பாத்திமாவில் சேர்த்தோம். சேர்த்தப்போ வீடு கட்டிட்டு ரொம்ப கஷ்டம், விளக்கு கூட இல்லாமல் 6:30 காருக்கு சாப்பாடு ஆக்கி சடை பின்னி வெந்நீர் வச்சு எங்கள் ஊருக்குள்ளே ஒரு பஸ்ஸு தான் வரும். அதுக்குள்ளே அம்மா வேலையை முடிச்சு அதை அனுப்பிவிடணும். இல்லைன்னா அதை விட்டா 2 மைல் 3 மைல் வந்து தான் பசி ஏற்றிடணும். பாத்திமாவில் போய் கிளாஸுக்கு அட்டன் பண்ண முடியாது. அவளையெல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன். படித்து பாஸ் ஆகிடுச்சு. எனக்கு ரொம்ப பெருமை. இந்த பெருமையோட சார் அம்மாவுக்கு தான் எங்கள் ஊரில் ரொம்ப பெருமை. இன்னும் மௌனா அந்த அந்த நிறுவனத்தில் படித்து இன்னார் பாஸ் ஆகியிருக்காங்கன்னு தினம் எங்கள் வீட்டில் 2 பேர் வந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். இந்த பெருமை எல்லாம் சாரோட அம்மாவுக்கும் சாருக்கும் தான் சார். சாரு எங்களுக்கு ஒரு கடவுள் மாரி. எவ்வளவு லஞ்சம் கொடுத்தாலும் சார் நான் எங்கெல்லாம் எங்களுக்கு ஒன்றுமே விவரம் தெரியாது, எங்களுக்கு வேலை கிடைக்காது. சார் இல்லைன்னா எங்கள் பொண்ணுக்கு வேலை கிடைக்காது. இந்த நிறுவனத்துக்கு வரலன்னா நாங்கள் படித்து முட்டாள் தான் எங்கள் பொண்ணு. சார் கடவுள் தான் எங்களுக்கு.
எங்கள் அக்கா வந்து இப்போ லேப் அசிஸ்டண்ட்டில் பாஸ் பண்ணியிருக்காங்க.
எங்கள் அக்கா வந்து இப்போ 2.5 வருஷமாக இங்கே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் கேட்பேன், என்னக்கா நானும் திரும்ப வந்துட போகிறேன், நீனும் இன்னும் பாஸ் பண்ணாமே இருக்கியே என்னான்னு கேட்டால் நான் எப்படியும் பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு தான் சொல்லும். இப்போ எப்படியும் பாஸ் பண்ணிட்டாங்க, ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர். ஸோ எங்கள் அம்மாவோட பிறந்த ஊரை சேர்ந்தவர்கள் என்பதால் அவங்க கையாலே அவங்களுக்கு பொன்னாடை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க.
சார், இந்த பாரஸ் எக்ஸாம் அது இதெல்லாம் நடத்திட்டு இருந்தீங்க. ஒரே குறி என்ஆர் அகாடமிலாம் கொண்டு சேர்க்கணும். சில பேர் எங்கள் சொந்தக்காரங்களாம் மெட்ராஸில் கொண்டு சுரேஷ் சங்கர் அங்கே கொண்டு சேர்க்கல. நாங்கள் ஐம்பது சொந்தக்காரங்க திருச்சியில் என்ஆர்லாம் கொண்டு சேர்க்கணும், பாஸ் ஆகிட்டுருவார் அப்படின்னு நம்பிக்கை இருந்தேன். நன்றி, வணக்கம்.
என்ன பண்ணுறீங்க நீங்கள்? என்ன பண்ணுறீங்க?
நான் விவசாயி தாங்க, விவசாயி தான்.
என்ன விவசாயம் பண்ணுறீங்க?
கொல்லையில் கடலை முருங்கை இதான் போடுவேன். ஆடு மாடு 3 4 5 இருக்குது. மாடு 3, ஆட்டுக்குட்டி 5 6 இருக்குது. விவசாயி தான்.
விவசாயி தான்.
ராத்திரியில் தான் தண்ணி விடணும். பண தண்ணி விடுறோம், பகலில் விட மாட்டாங்க. ராவில் தான் தண்ணி விடுவேன். ரொம்ப கஷ்டம்தான். 3 ராத்திரி கூட பாய்ச்சுவேன். பகலில் அவங்க பாய்ச்சுவாங்க, நைட்டில் தான் நான் பாய்ச்சணும். கூலிக்காரன் வரம் பாடுவான், தண்ணி ஒரு பாட்டில் வாங்கி விடு, நான் வரம் பாடுவான். ஏதோ ஒரு செத்த பூச்சி கடிச்சா நிலத்தை எழுதுறான் பாடுவான். அந்த வேண்டான்னு விட்டு நானாக தான் பாய்ச்சறது, நானாக தான் கொள்ளைக்காடு வேலை செய்கிறது. ரொம்ப கஷ்டம்தான். கஷ்டப்பட்டாலும் நீ 3 வருஷமாக 2 வருஷம் இருந்தாலும் பாஸ் ஆகிட்டு தான் வரணும் அப்படின்னு சொன்னா. அதுவும் சொல்லிச்சு, ஏதாவது ஒரு வேலையோட நான் வருவேன்னு சொல்லிச்சுங்க.
என்ன
கடவுள் கடவுள் தான் நீ.
என்ன என்ன பயிர் பண்ணுறீங்க?
கடலை போடுவேன், முருங்கை அதில் போடுவேன்.
ம் ம்
இப்போ மார்கழி மாதம் போடுவோம் கடலை.
தண்ணி ம்
தண்ணி போர், பண தண்ணி மணிக்கு 100 ரூபா.
மணிக்கு 100 ரூபாயா?
மணிக்கு 100 ரூபா.
ஒரு விவசாயினோட பாமர பேச்சுக்கு தானே கைத்தட்டல் அதிகமாக கிடைக்கும்.
ராத்திரியில் தான் தண்ணி விடுவாங்க.
சரியா? ம் The commission is happy to inform Selvi K. Priyanka has been selected for the post of Assistant in Finance Department Secretariat. Secretariatல இருக்கீங்க. நேற்று ஈவினிங் ஃபோன் பண்ணியிருந்தல, நேற்று evening. Very good Priyanka, super, வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். ஒரிஜினல் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஜாயின் பண்ணிட்டாங்க அண்ணா இல்லை? Very good,
என்னோட நேம் பிரியங்கா. இந்த நிலைமைக்கு இங்கே வந்திருக்கேன், இந்த ஸ்டேஜில் ஏறி இருக்கேன்னா அதுக்கு சார் தான் ஃபஸ்ட்டு காரணம். என்னோட அப்பா அம்மா வந்து இங்கே சேர்த்து விட்டதுனால தான் என்னால் இவ்வளோ தூரத்துக்கு இங்கே வர முடிஞ்சது. அப்புறம் என்னோட சித்தப்பா எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க, எப்போவுமே படி அப்படின்னு சொல்லிட்டு என்கரேஜ் பண்ணுவாங்க. நான் 3 வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் சென்னையில் வேறு இன்ஸ்டியூட்டில் படித்தேன். ஆனால் எனக்கு அது வந்து பாஸ் அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் எனக்கு வரல. அப்புறம் அங்கே இருந்த என்ஆர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணாங்க. அவங்கள்ட்ட நான் விசாரித்த போது இந்த மாதிரி நான் என்ஆரில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணுங்க, ஒரு 3 மாதம் கோச்சிங் அட்டன் பண்ணாலே போதும், நீங்கள் பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி நான் வந்து ஜாயின் பண்ணேன். அதில் எனக்கு ஃபஸ்ட்டு குரூப் 4ல் 174 கொஸ்டின் அடித்தேன், அதில் எனக்கு வரல. குரூப் 1ல் வந்து 116 கொஸ்டின் அடித்தேன், அதில் எனக்கு வரல. அப்புறம் அதில் ஆன்சர் கீ போடுறப்போ சார் கேட்டாங்க, நீங்கள் எத்தனை ஸ்கோர்மா எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நான் சார்கிட்ட சொன்னேன் 116 சார் அப்படின்னு சொன்னேன். பரவாயில்ல, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நீங்கள் செகண்ட் குரூப் 2Aல கன்ஃபார்மாக போஸ்டிங் வாங்குவீங்க அப்படின்னு எனக்கு சார் சொன்னாங்க. அதுதான் எனக்கு வேத வாக்காக இருந்துச்சு. அதனால நான் அந்த எனக்கு சார் சொன்னது மட்டும்தான் அது உறுத்திக்கிட்டே இருந்தது. சார் இவ்வளோ நம்பிக்கை வச்சு தான் நம்ம மேலே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா அதுலேருந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். அதுலேருந்து நான் ஒரு நாள் கூட சார் சொன்னதை தவிர வேறு எதுவுமே நான் படிக்கலை. ஷார்ட்கட் தான் மெயினாக ஷார்ட்கட் தான் படித்தேன். அதனால எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது. எல்லாருமே காமர்ஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது என்னென்னா நான் காமர்ஸ் குரூப் தான் படித்தேன். அதில் எல்லாருமே இங்கே பாஸ் பண்ணி வர்றவங்களாம் அக்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சயின்ஸ் பேக்ரவுண்ட் இருக்கும், பிஇ முடித்தவங்க வருவாங்க. ரொம்ப பயப்படுவேன், நம்ம எப்படி இந்த ஸ்டேஜ் ஏறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்தேன். ஆனால் எனக்கு காமர்ஸ் குரூப்புக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கை, அந்த வேர் எல்லாமே எனக்கு சார் தான் கொடுத்தாங்க. இந்த இடத்துல நின்று நான் சாருக்கு ரொம்ப thank பண்ணுறேன்.
சந்தோஷம். எந்த ஊர்? Native place?
என்னோட நேட்டிவ் பிளேஸ் வந்து பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டையில் மதன்பட்ட ஊர் அப்படிங்கிற ஒரு கிராமம்.
பட்டுக்கோட்டை பக்கத்தில்.
சார் என்னோட மக பொண்ணு பிரியங்கா சார். நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம் பேராரணி. இப்போ ரொம்ப இந்த இதில் கதாப்பையில் ரொம்ப அடிபட்டு வீடு வாசல்லாம் போச்சு. இருந்தாலும் எங்கள் பொண்ணு சந்தோஷப்பட்டது, பாஸ் பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அவ்வளவும் அழிஞ்சு அவ்வளோ சந்தோஷப்பட்டோம் இப்போ நாங்கள். ரொம்ப நன்றி சார் இங்கே இங்கே பேச வந்தது.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற இயேசுபிரானுடைய கூற்றுக்கிணங்க அந்த ஜெருசலேம் திருச்சியாக இங்கே அன்னார் அவர்களை பார்க்கும்போது எங்களுக்கு தெரிகிறது. அதை போல கல்வி என்பது தொடர்ந்து அல்லல்ல குறையாத ஒரு செல்வமாக வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அறிவு என்ற திருக்குறளுக்கு இணங்க ஐயா அவர்கள் அல்லல்ல குறையாத அந்த செல்வத்தை ஒருமை கண் தான் பெற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்து என்ற வள்ளுவ பெருந்தகையின் வாக்குக்கிணங்க இந்த கல்வி செல்வம் யாராலும் எப்போதும் அழிக்க முடியாது. அதை ஒரு முறை அல்ல, பல முறை அல்ல, எத்தனை முறை கொடுத்தாலும் தன்னிடத்தே இருக்கக்கூடிய ஒரு செல்வமாக அவரிடத்திலே ஞான பிரவாகமாக ஊற்றாக வந்து கொண்டிருக்கிறது. அதன் வாயிலாக இங்குள்ள அனைத்து விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த எல்லோருடைய மகன்களும் மகள்களும் அவரிடத்திலே அந்த கல்வியை பெற்று சிறப்பாக படித்து நம்முடைய தமிழக அரசின் TNPSC பரீட்சையை முறையாக எழுதி எல்லோரும் என்னுடைய மகள் பிரியங்கா போல் எல்லோரும் அந்த தகுதியை பெற வேண்டும் என்று உங்களுக்கெல்லாம் இங்கே இன்னும் படித்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு சொல்லி எனக்கு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
போஸ்டிங் சென்னை. வாழ்த்துக்கள். நல்லா கேட்டுருங்க. என்ன டிபார்ட்மெண்ட்? செக்ரட்டரியேட். நம்ம இங்கே சட்டசபையை பார்க்க போனோம்ல, இப்போ அந்த இடத்துல வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம். செக்ரட்டரியேட் ஏதாவது நீங்கள் போனீங்கன்னா அவங்கள பார்க்கலாம். புரியுதா? ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் சூப்பர். அதுவும் ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வேறு.
பயமா?
நெருப்புடா நெருங்குடா பாப்போம், நெருங்குனா பொசுக்கிற கூட்டம், அடிக்கிற அழிக்கிற எண்ணம் முடியுமா நடக்குமா இன்னும்? அடக்குனா அடங்குற ஆளா நீ, இழுத்ததும் பிரியிற நூலா நீ, நடையெல்லாம் மதிக்கிற ஆளா நீ, விடியல விரும்பிடும் காப்பாளி.
இதான் நான் கடைசியாக வாங்குற இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்குற பணம். அது சார்கிட்ட இருந்து வாங்குறேன். இந்த பணத்தை நான் மறக்காமல் என்னோட பர்ஸில் எப்போவுமே ஞாபகமாக வச்சுருப்பேன். சார் சொல்கிற ஷார்ட்கட்டு நல்லா படிங்க. ஒவ்வொரு தடவையும் அஞ்சு அஞ்சு தடவை சார் சொல்லுவாங்க. அதை நீங்கள் அலுப்பட்டுட்டு சொல்லாமல் இருந்துடாதீங்க. அஞ்சு அஞ்சு தடவை சொல்லும்போது சொல்லுங்க, நல்லா சவுண்டாகவே சொல்லுங்க. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இன்னொருத்தவங்களுக்கு அது அஃபெக்ட் ஆகாது, அவங்களுக்கும் போய் அது ஸ்டோர் தான் ஆகும். நீங்கள் என்னன்னா 5 தடவை நல்லா சொல்லுங்க, அழுத்தி சொல்லுங்க. அது நல்லா போய் உங்களுக்கு நல்லா மைண்டில் பதியும்.
வாழ்த்துக்கள், சூப்பர்.